நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். நாயகன் 34. யாழியை அறைக்கு மாற்றியிருந்தனர். அனைவரையும் பார்க்க அனுமதி தர குழந்தையை நண்பர்கள் கையில் கொடுத்தான். ரெண்டு பேரும் உஞ்சாடதாண்டா, பாவம் என் தங்கச்சி 3 பேரையும் எப்படி பார்க்க போகுதோ சுபாஷ் கிண்டல் செய்ய, சரியா சொன்னடா, இப்பவே முகத்துல அருள் போலவே ஒரு இறுக்கம் இருக்கு பாரேன் சர்வா சொல்ல, ஆனா செம அழகு, ரெண்டு பேரும் ஒன்னா அழுதா வீடே அவ்வளவுதான் நினைக்கிறேன் ராகவ் கூற, எப்படா கண்ணு முழிச்சு பார்ப்பாங்க சர்வா கேட்க, தெரியலையே, 3 பேரும் நல்லா தூங்குறாங்க அதி பதில் சொன்னான். சரி, நான் போய் காலை சமையல் எடுத்துக்கிட்டு துளசி கூட வரேன் சுபாஷ் சொல்ல, அதெல்லாம் வேண்டாம்டா, அம்மாவும் நானும் வீட்டுக்கு தான் போக போறோம், அம்மாவும் அத்தையும் இருக்காங்க, நான் பார்த்துப்பேன், உதவி தேவை இருந்தா கண்டிப்பா சொல்றேன், சரியா? தப்பா நினைக்க வேண்டாம் சுபாஷ், ப்ளீஸ் அதி சொல்ல, இதுல என்ன இருக்கு விடு சுபாஷ் சொல்ல, சரிடா பாரு, நானும் போயிட்டு வர்ஷா கூட வரேன் ராகவ் சொன்னான். நண்பர்கள் விடை பெற்று கிளம்ப அதியும் கிளம்பி அவன் அம்மா அப்பாவோடு இல்லம் சென்றான். காலை சமையல் முடித்து குளித்து வர யாழி எழுந்திருந்தாள். பிரபாவும் சுசியும் கிளம்பி இல்லம் செல்ல அவளுக்கு உடல் துடைத்து விட்டார் கவி. குழந்தைகள் இருவரையும் தூக்கி கொண்டு வெளியே வந்து விட்டனர் சிவனேசனும் அதியும். பின் அவளுக்கு உணவு தந்தனர். சுகப்பிரசவம் என்றுதான் பெயர், ஆனால் அதிலிருக்கும் வலிகள் அதிகம். கழுத்து, தோள், இடுப்பு என்று அத்தனையும் வலி. பிறப்பு உறுப்பில் போட்ட தையல் என்று அனைத்தும் அவளை இன்னும் வாட்டியது. உடலில் வந்த மாற்றங்கள் அவளை அழ செய்திருந்தது. வலி பொறுக்காது கண்கள் தானே கண்ணீர் சிந்தியது. அதி அவளுடனே இருந்தான். குழந்தையை விட அவளை பார்த்து கொள்வதில் அதிக அக்கறை இருந்தது. அவளுக்கு என்று உணவு ஊட்டி உறங்க வைத்து அவளின் பிறப்பு உறுப்பை சுத்தம் செய்து ஈரமின்றி துடைத்து மருந்து வைத்துவிட்டு என்று அனைத்தும் செய்தான். இடுப்பில் மசாஜ் செய்து வலி தீர சுடுநீர் ஒத்தடம் தந்து என்று அத்தனை உதவியும் செய்தான். அவள் கூச்சம் என்று மறுத்து பேசினால் முறைத்து வைத்தான். அவள் சிறுநீர் கழிக்க சென்றால் கூட உடன் வந்து உதவி செய்தான். இரவெல்லாம் மகன்களை பார்த்து கொண்டான். காலையில் கொஞ்சம் தூங்கிவிட்டு வந்து மீண்டும் அவளோடு இருந்தான். ஒரு வாரம் கடந்திருக்க இல்லம் வந்தனர். பிரபா ஆரத்தி எடுத்து வரவேற்க குழந்தையை பார்க்க அனைவரும் வந்து சென்றனர். அவளை கட்டில் விட்டு இறங்க விடாது அவளுக்கு உதவி செய்தான். குழந்தை பிறந்து 14ஆம் நாள் அன்று. மாப்பிள்ள, பசங்களுக்கு என்ன பெயர் வைக்க போறீங்க சுசிதரன் கேட்க, மாமனார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து பெயர் தேர்ந்தெடுக்க போறாங்களாம். ஸோ உங்களுக்கும் எனக்கும் வேலை இல்லை மாமா. அப்ப சரி, சம்மந்தி பெயர் தேர்ந்தெடுத்தா நல்லா தான் இருக்கும். நானும் தேடினேன், ரெட்டை பசங்களுக்கு அவ்வளோ அழகா பெயரே இல்லை. சுசி கூற, நாங்க பெயர் தேர்ந்தெடுத்து முடிச்சிட்டோம், பெயர் வைக்கிற அன்னைக்கு தான் சொல்லுவோம் யாலி கூறினாள். எனக்குமா இந்த சஸ்பென்ஸ்? அதி கேட்க ஆம் என்று தலையாட்டி இருந்தாள். 16ஆம் நாள் குழந்தைக்கு பெயர் சூட்டும் விழா நடந்தது. இரு குழந்தைகளுக்கும் காது குத்தி இரு பாட்டியும் குழந்தைகளை மடியில் வைத்து அமர்ந்திருக்க சுசிதரன் முதல் குழந்தையின் பெயர் சொன்னார். இனியன் அருள்மொழி. பிரபாவதி பெயரை குழந்தை காதில் சொன்னார். பிறகு சிவனேசன் இரண்டாம் குழந்தையின் பெயர் சொன்னார். செழியன் அருள்மொழி. கவி பெயரை குழந்தையின் காதில் சொல்ல அதியன் பல்தெரிய சிரித்து வைத்தான். அருள்மொழி ரெண்டு பேருக்கும் வேணும்னு யாலி சொல்லியிருந்தாடா, அதான் இப்படி பெயர் தேர்ந்தெடுத்தோம், நல்லா இருக்கா? சிவனேசன் கேட்க, ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் எதிர்பார்க்கவே இல்லை, செம்ம சர்ப்ரைஸ் இது, தேங்க்ஸ்பா, thanks சாலி அதி மகிழ்வாக கூறியிருந்தான். பின் அனைவரும் குழந்தையின் காதில் பெயர் சொல்ல விழா இனிதே முடிந்தது. அனைவருக்கும் பெயர் பிடித்திருந்தது. அதியின் மகிழ்ச்சி சொல்ல வார்த்தை இல்லை. அவன் பெயரோடு பிள்ளைகளின் பெயர் இணைந்திருப்பது இன்னும் சொல்ல முடியா உணர்வை தந்தது. யாலி அறையில் படுத்து இனியனுக்கு பால் கொடுத்து கொண்டிருந்தாள். செழியன் உறங்கிக் கொண்டிருந்தான். அதி பால் கொடுக்கும் அவளை பார்த்து கொண்டிருந்தான். என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? பையன் பால் குடிக்கிறத இப்படி பார்க்க கூடாது மொழி. போடி, என் பையன் என் பொண்டாட்டி அப்படிதான் பார்ப்பேன். என் கண்ணு பட்டு எதுவும் ஆகாது. நான் உன்னை பார்த்துட்டு இருந்தேன். சாலி ரொம்ப thanks D. பசங்க பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என் வாழ்க்கையே மாறி போயிடுச்சு சாலி. வெறும் அதியன் அருள்மொழியா இருந்த எனக்கு என் பொண்டாட்டி வந்ததும் சந்தோஷத்துக்கு குறையே இல்லை. பொண்டாட்டி குழந்தைங்க எல்லாம் வந்து இப்ப குடும்பஸ்தான் ஆகிட்டேன். என் குடும்பம் பெருசா நிறைவா இருக்கு. ரொம்ப எமோஷன் பொங்குது போல. நானும் சந்தோஷமா இருக்கேன் மொழி. என்னை எவ்வளோ மாத்தி இருக்கீங்க தெரியுமா? இயல்பை தொலைக்காத மாற்றம் தான் காதல். என் இயல்பை தொலைக்க விடாம எனக்கு மாற்றம் தந்து என் கூட இருக்கீங்க. விரும்பி நானே செய்த மாற்றம் நல்லா இருக்கு, எனக்கும் பிடிச்சிருக்கு. நீங்க இல்லாம போயிருந்தா இத்தனை சந்தோஷம் என் வாழ்க்கையில இல்லாமையே போயிருக்கும். சாயாலி சொல்லவும் அதியன் அவள் உச்சியில் முத்தம் வைத்தான். நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல எவ்வளோ பெரிய இடைவெளி. உன் வயிற்றுல இருந்தப்ப கூட இவ்வளோ இல்லை. பகல்ல நல்லா தூங்குறாங்க, ராத்திரி எல்லாம் முழிச்சிருக்காங்க. என்ன விளையாட்டு தெரியுமா? அதி ரசிப்புடன் சொல்ல, மொழி உங்க பசங்க ராத்திரி முழிக்காம இருந்தாதான் தப்பு. அப்பனை போல பிள்ளைங்க, என்ஜாய் பண்ணுங்க யாலி சொல்ல, ஓய், நக்கலா பண்ற? உடம்பு சரியாகட்டும், அப்புறம் இருக்கு உனக்கு. அதுக்கு உங்க பசங்க விட்டாதானே? அதுவும் இல்லாம காலையில 3 பேரும் ஒரே மாதிரி கும்பகர்ணம் அடிக்கிறதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். உங்களை போலவே அதே ரொட்டீன் அவங்களுக்கும். கஷ்டம் மொழி. யாலி சொல்லிவிட்டு சிரிக்க அவள் கன்னம் பிடித்து செல்லமாக கிள்ளிவிட்டு சென்றான். அவனின் வேலைகள் நடு இரவில் வந்துவிடும் சில நாள். அதையும் செய்து இருவரையும் பார்த்து கொள்வான். மாமியார் வீட்டில் இருந்தாலும் சுதந்திரம் இருந்தது. நல்ல புரிதல் வந்து மருமகன் மகனாக மாறியிருந்தான். நாட்கள் செல்ல அவன் விடுமுறை முடிய யாலி அவளின் வேலைகளை அவளே செய்ய ஆரம்பித்திருந்தாள். இரவில் பிரபா, சில நாள் கவி என்று மாறி மாறி பார்த்து கொண்டனர். காலை வேலை விட்டு வந்ததும் குளித்து வந்து இவன் கொஞ்சி தட்டி கொடுத்தால்தான் உறங்கினர் குழந்தைகள். இருவரையும் கைவளைவில் போட்டுக்கொண்டு அசையாது உறங்கும் கணவனை பார்க்க காதல் இன்னும் அவளுக்கு அதிகம்தான் ஆனது. இவளும் அவன் அருகில் போய் படுத்து கொண்டாள். அவளின் மூச்சுக்காற்று தீண்டி துயிலெழுந்தவன், எப்படி இருக்க சாலி? அதி கேட்க, பல மாசம் பார்க்காத மாதிரி கேள்வி கேட்குறீங்க யாலி கேட்க, நிறைய பெண்டிங் இருக்கு. நம்ம முதல் கல்யாண நாள், என் பிறந்த நாள், உன் பிறந்த நாள் எல்லாமே உன்னால் முடியாதுன்னு சொல்லி தள்ளி வச்சுட்டோம். வீட்டில் ஆசீர்வாதத்தோட முடிஞ்சு போயிடுச்சு. அணைக்க கூட முடியல அப்போ. அதான் கேட்குறேன், நல்லா இருக்கியா? உன் மனசும் உடம்பும் நல்லா இருந்தா எனக்கு அனுமதி தாயேன் சாலி, எனக்கு நீ வேணும். அதி கேட்க, நான் நல்லா இருக்கேன், எனக்கும் உங்களை தேடுதுதான். ஆனா பசங்க இது போதும், நான் பாத்துக்கிறேன் அதி சொல்ல, யாலி அவனுக்கு முத்தம் வைக்க குழந்தைகள் இருவரும் எழுந்து அழ அவர்களை கொஞ்சி விளையாடி குளிக்க வைத்து உணவு ஊட்டி இருவரும் உறங்க பிள்ளைகளை மாமியாருடன் விட்டு தன்னவளை தன்வசம் எடுத்துக்கொண்டான். இம்முறை கூடல் புதிதாக இருந்தாலும் அதில் அத்தனை மென்மையும் காதலும் இருந்தது. வாழ்வின் நிலை மாறினாலும் நிலை மாறாத காதல் வரமல்லவா? 5ஆம் மாதம் அரஞ்சான் கயிறு போட்டுவிட்டனர். இருவரும் குப்புற விழுந்திருந்தனர். முகம் பார்த்து சிரிக்கும் இருவரையும் விட்டு வேலைக்கு செல்ல முடியாது அதி தவித்து போனான். அவன் வேலை வீடு என்று அவன் வட்டம் சுருங்கி போனது. யாலி கதை எழுத ஆரம்பித்திருந்தாள். குழந்தைகள் இருவரும் எழுந்து நின்று அம்மா அப்பா என்று அழைக்க ஆரம்பித்திருந்தனர். யாலி அவளின் கதையை முடித்து அதிக்கு படிக்க கொடுத்திருந்தாள். பல நாள் விட்டிருந்த வாசிப்பு அன்று அவன் வசம். அவன் என்ன விமர்சனம் சொல்வான் என்று ஆவலோடு காத்திருந்தாள். நாயகன் 35. 6 வருடங்களுக்கு பின் அதியன் புத்தகத்தை மூடி வைத்தான். அவன் கண்கள் கண்ணீர் கோர்த்து கொண்டது. இன்றோடு இந்த புத்தகத்தை அவன் வாசிப்பது 18ஆம் முறை. எத்தனை முறை வாசித்தாலும் முடிவில் கண்ணீர் சிந்தி விடுவான். அவன் கண்கள் துடைத்து புத்தகத்தை எடுத்து அவன் அலமாரியில் வைத்தான். அப்பா, அம்மா ரெடி, உங்களைத்தான் திட்டிட்டு இருக்காங்க இனியன் சொல்ல, விழா ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அங்க போகணுமா, மீளி பெரியப்பா 2 முறை ஃபோன் பண்ணிட்டார். செழியன் பின்னே வந்து கூற, 2 பேரும் போய் கார்ல உட்காருங்க, அப்பா வந்துட்டேன் அதி சொன்னான். எத்தனை முறை தான் படிப்பீங்க அந்த கதைய? யாலி கேட்க, என்ன அது கதையா? நம்ம வாழ்க்கை சாலி. இன்னும் எனக்கு நினைவு இருக்கு. அந்த கதையை முதல் முறை வாசிச்சு உன் மடியில படுத்து நான் அழுத அழுக கொஞ்சம் இல்லை. உணர்வை தொடர வரிகள் சாலி அது. நான் நாயகன் இல்லம்மா, சாதாரண மனுஷன். தப்பு செஞ்சு கோபப்பட்டு இயல்பா இருந்த ஒருத்தன். நான் என்னதான் பார்த்தேன், ஒவ்வொரு வரியிலையும் நானும் நம்ம வாழ்க்கையும் தான். அதியன் நெகிழ்ந்து பேச, சொல்லாத விஷயத்தை தானே சொல்ல சொன்னீங்க, அதான் சொன்னேன். நம்ம வாழ்க்கை இதுவரை யாரும் கேட்காத ஒண்ணு. என் உண்மையான உணர்வுகளை கருத்துக்களை எனக்கு சரின்னு என் புத்திக்கு புரிஞ்ச எல்லாமே கதையில எழுதியிருக்கேன் யாலி சொன்னாள். டேய் கிளம்பலாம்டா, மீளி இதோட 4 முறை ஃபோன் பண்ணிட்டார். உன் மொபைலை சைலண்ட் போட்டு வேற வச்சிருக்க போல. கவி கேட்க, இதோ போலாமா? சரி அப்பா எங்க? அவர் சம்பந்தி கூட முன்னாடி போயிட்டார், நம்ம போவோம் வா. அதியன் கேள்விக்கு கவி பதில் கூறியிருந்தார். அனைவரும் விழா அரங்கம் வர யாலியை மரியாதையோடு அவர்கள் வரவேற்க அதை ஏற்றுக்கொண்டு அவள் முன்னே மேடைக்கு செல்ல ஆள் உயர வரவேற்பு பிளெக்ஸ் கண்ணுக்கு கிடைத்தது. கருப்பு நிற கோட் போட்டு ஒரு ஆணின் நிற்கும் படம் இருக்க அதில் முகமில்லை. அவன் தலைப்பகுதியில் பெரிய எழுத்தில் நாயகன் என்று எழுதியிருக்க அந்த படத்தில் கையிருக்கும் பகுதியில் சாயாலி அதியன் என்ற பெயர் இருந்தது. அதிமுகத்தில் தன் மனைவி என்ற பெருமிதமும் புன்னகையும் இருந்தது. அரங்கின் உள்ளே செல்ல அவர்களை வரவேற்று முதல் வரிசையில் அமர சொல்லி அழைத்து வந்தனர். அதி போய் அமர்ந்து அவனின் மகன்கள் இருவரையும் மடியில் அமர வைத்து கொண்டான். மீளி வர அரங்கில் உள்ளோர் அனைவரும் மீண்டும் எழுந்து அமர்ந்தனர். அதியின் நண்பர்கள் வர்ஷா, துளசி, திவி என்று அனைவரும் வந்திருந்தனர். வரவேற்புரையாளர் வரவேற்று முடிக்க யாலியை பாராட்டி பேசினார்கள். மீளி கையில் பாராட்டு விழா பரிசை யாலி வாங்கும்போது அதியை தான் பார்த்திருந்தாள். அவன் கண்களில் பெருமை பொங்க இவளுக்கோ கண்ணீர் பெருகியது. கவி, சிவனேசன், சுசி, பிரபா என்று ஆனந்த கண்ணீர் சிந்தியிருந்தனர். அனைவரின் கைத்தட்டலும் ஓய்ந்து போகவே 10 நிமிடம் ஆனது. ஒன்றல்ல இரண்டல்ல, இந்த 6 வருடத்தில் 10,000 பதிவுகளை தாண்டி இன்னும் விற்பனையில் இருக்கிறது நாயகன். யாலியின் வாசகர் வட்டம் அனைவருக்கும் அதியை அதிகம் தெரியாது. ஆனால் அவளின் நாயகன் அவன்தான். கதையிலும் கூட அவன் பெயரை தான் எழுதியிருந்தாள். பெண் பார்க்கும் படலம் முதல் குழந்தை பிறந்தவரை மட்டுமே இருக்கும் அந்த கதையில் கருத்துக்கள் ஏராளம். அதியன் அன்பில் ஆட்சி செய்த கதைக்களம். அவனின் அத்தனை கிறுக்குத்தனமும் அன்பும் அக்கறையும் பொறுப்பும் காதலும் காமமும் குறும்பும் நட்பும் கதையில் உண்டு. அவன் வாழ்க்கையை கதையாக்கி தந்திருந்தாள்.
கதை வெளிவந்த போது வந்த அத்தனை சிக்கலுக்கும் அவளுக்கு அரணாக நின்றவன். கதை எப்படி இருக்க வேண்டும் என்று கற்று தந்தவன். அவளின் எழுத்தில் உள்ள பிழையை சரி செய்தவன். எழுத்தாளினி என்ற அடையாளம் தந்தவன் அவளின் நாயகன். வேறு எப்படி அவனை கொண்டாடி தீர்க்க? அவன் தந்த மாற்றம்தானே அத்தனையும். அதை அவனுக்கே சமர்ப்பித்திருந்தாள். யாலி பேச வர கைத்தட்டல் எழுந்து அடங்கியது. அதியின் இதழ்கள் புன்னகையில் விரிய சாயாலி நன்றி உரையை முடித்து அமர்ந்தாள். விழா இனிதாய் முடிந்திருக்க வாசகர்கள் கேட்ட கையெழுத்து போட்டு செல்ஃபி எடுத்துக்கொண்டு பிற எழுத்தாளர்களுடன் பேசிவிட்டு அதியன் நட்புகளோடு ஓட்டல் சென்று உணவு உண்டு சிரித்து பேசிவிட்டு விடை பெற்றனர். கடந்த 6 வருடத்தில் அதியன் வீட்டை பெரிதாக கட்டி அவனின் மாமனார் மாமியார் இருவரையும் அவனுடன் அழைத்து கொண்டான். சுபாஷ் துளசி தம்பதிகளுக்கு ஆண் குழந்தையும் சர்வா திவி ஜோடிகளுக்கு பெண் குழந்தையும் பிறந்திருந்தது. இல்லம் வந்து அவரவர் அறை செல்ல மழை பிடித்து கொண்டது. சாலி உடை கூட மாற்றாது படுத்துவிட அதி உடை மாற்றி இனியன் செழியன் இருவருக்கும் உடை மாற்றி விட்டான். உடை மாறியதும் வெளியில் ஓடிவிட்டனர். ஏ புஷ்டி, ட்ரெஸ் மாத்திட்டு தூங்குடி, பின் போட்டிருக்க சாரி கிழிய போகுது பாரு. அப்ப எனக்கும் ட்ரெஸ் மாத்தி விடுங்க. சாலி மாத்தி மட்டும் விட்டா போதுமா? அதி நெருங்கி வர, மொழி கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருங்க யாலி சொல்ல, அப்பா வா, வெளியே மழை வருது. செழியன் அவனின் கைப்பிடித்து இழுக்க, மழை வந்தா கப்பல் விடலாம்னு சொன்னேன்லப்பா. இனியன் கேட்க, ஆமாடா சொன்ன, அதான் வா கப்பல் விடுவோம். செழியன் அழைக்க, என்ன இப்போ வா, கப்பல் செய்யணும் அதுக்கு. ஆமா இப்போதான் வா, சுசிதாத்தா கப்பல் செய்யறாரு, விடுவோம் வா. இனியன் சொல்ல, சாலி உன் அப்பா இருக்காரு பாரு, இருங்கடா வரேன், ட்ரெஸ் மாத்திட்டு வாடி மாடிக்கே விளையாடலாம். அதையே அழைக்க, போங்க போங்க நீங்க போய் கப்பல் விடுங்க வரேன். யாலி உடைமாற்றி வர வீடே சத்தமாக இருந்தது. சிவனேசன் சுசி இருவரும் கப்பல் செய்ய மாடியில் கப்பல் விட்டு கொண்டிருந்தனர். அதி மாடியிலிருந்து தண்ணீர் வெளியேறும் பைப்பை அடைத்திருக்க மாடியில் தண்ணீர் தேங்கிக் கொண்டிருந்தது. கொட்டும் மழை பார்த்து கொண்டிருந்தவளை அதி அழைக்க, போயாலி இதெல்லாம் தினம் கிடைக்காது கவியரசி சொல்ல, அத்த நீங்களும் வாங்க, அம்மா நீயும் வா. யாலி அழைக்க, எப்படியும் 6 பேருக்கும் சளி பிடிக்க போகுது, காய்ச்சல் வந்தா கஞ்சி வைக்க ஆள் வேணும்ல, போ நீயும் போய் ஆட்டம் போடு போ. பிரபா கிண்டலாக சொல்ல யாலி இருவர் கன்னத்திலும் முத்தம் வைத்துவிட்டு ஓடிவிட்டாள். ராத்திரி இதுங்களுக்கு கண்டிப்பா சுத்தி போடணும் கவியரசி சொல்ல, நான் இப்பவே சுக்கு மிளகு போட்டு கஷாயம் வைக்க போறேன் பிரபா சொல்லிவிட்டு சமையல் அறைக்கு சென்றிருந்தார். யாலி செல்ல அங்கே அவளை கண்டதும் பிள்ளைகள் இன்னும் உற்சாகமாக நால்வரும் மழையில் கப்பல் விட ஆரம்பித்திருந்தனர். சுபம். அன்புடன் கௌரி முத்துகிருஷ்ணன்.